அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். இப்ப என்கிட்ட வந்து அடிக்கடி வாட்ஸ்அப்லயோ இல்ல வந்து போன்லயோ யூடியூப் சேனல்ல கூட அந்த மெசேஜுங்கள்ல நிறைய பேர் ஒரு விஷயம் கேக்குறாங்க. என்னன்னா, எனக்கு கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆங்கில மருத்துவர் சொல்றாங்க. அப்ப அவங்க அப்படி சொல்றாங்க. அதே இயற்கை மருத்துவர்கள் பேசும்போது நீங்க என்ன சொல்றீங்கன்னா, கொலஸ்ட்ரால் ரொம்ப முக்கியம், கண்டிப்பா உடம்புல இருக்கணும்னு சொல்றீங்க. அது என்னது, அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேக்குறாங்க. முன்ன காலங்கள்ல ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் டெஸ்ட்னு போய் எடுத்தா ஜஸ்ட் கொலஸ்ட்ரால் டெஸ்ட் போட்டு கொடுப்பாங்க, அவ்வளவுதான் இல்லையா? ஆனா இப்பெல்லாம் அப்படி கிடையாது. உள்ள கொஞ்சம் இந்த உள்பிரிவுகள்லாம் பாக்குறாங்க. உதாரணமா LDL HDL பிரிக்கிறாங்க. இப்ப நீங்க பாத்திருப்பீங்க LDL HDL உங்களுடைய மெடிக்கல் ரிப்போர்ட்ல பாத்திருப்பீங்க சில பேர் கொலஸ்ட்ரால் டெஸ்ட் எடுத்தாங்க. அப்ப அது என்ன அப்படின்னு அது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க இந்த உங்களுக்கு கேள்வி வராது. என்னன்னா, LDLனா கெட்ட கொழுப்பு, HDLனா நல்ல கொழுப்பு. இந்த ரெண்டு விஷயம் தெரிஞ்சா போதும். சும்மா நம்மள குழப்பறதுக்காக இந்த மாதிரி மெடிக்கல் டேர்ம்ஸ் யூஸ் பண்றது. லோ டென்சிட்டி லிப்போபுரோட்டீன்ங்கிறது கெட்ட கொழுப்பு, ஹை டென்சிட்டி லிப்போபுரோட்டீன்ங்கிறது நல்ல கொழுப்பு. இப்படி ரிப்போர்ட் கொடுத்துட்டா நமக்கு தெரிய போறது இல்ல இல்லையா? ஆனா LDL HDL போட்டோம்னா என்ன பண்றாங்க, சார் LDL அதிகமா இருக்குங்கிறாங்க, சில பேர் HDL அதிகமா இருக்குங்கிறாங்க, பயந்துறாங்க. அப்படி கிடையாது. HDL எவ்வளவு இருந்தாலும் ரொம்ப நல்லது. உடம்பில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்பும் அசைவுக்கும் ரொம்ப HDL வந்து ரொம்ப முக்கியம். உதாரணமா கை இப்படி இருக்கு இல்லையா, இந்த விரல்களை இப்ப மடக்கிறேன், இப்ப திரும்ப விரிக்கிறேன், இதுக்கு HDL தேவை. ஆனா LDL என்பது இருக்கும், ரொம்ப குறைவா இருக்கணும், அது அளவுக்கு அதிகமா இருக்கக்கூடாது. அந்த தான் ஆபத்துன்னு சொல்றோம். இது புரிஞ்சுக்கிட்டாலே போதும்.